காலையில ஆனதுமே மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா முடிஞ்சு போன பேஸ்ட்டை கொண்டு வந்து கணவர் கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அவருமே அதுக்குள்ள இருந்து பேஸ்ட்டை வந்து அப்படியே வலிச்சு தான் மனைவி கிட்ட கொடுக்குறாரு. இவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஞ்ச கணவர், எப்பவுமே கஞ்சத்தனத்தை விட்டே கொடுக்க மாட்டாரு. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இவரோட மனைவியும் பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. அப்ப எட்டு மாசம் வரைக்குமே அந்த பொண்ணோட அம்மா தான் வந்து கூட இருந்து பாத்துட்டு இருப்பாங்க. கரெக்டா அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்ததுமே இவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போயிடுறாங்க. போறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிடுறாங்க, பொண்ணுக்கு வந்து எட்டு மாசம், அதனால என்ன ஆசைப்படுறாலோ அதை கரெக்டா வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் ஏற்கனவே ரொம்ப கஞ்சாலு, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது உடனே இந்த பொண்ணு என்ன பண்றா அப்படின்னா பசிக்குது அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமா இவரும் உடனே வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்ததுமே அதை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி சாப்பாடு வேண்டாமா, நொறுக்கு தீனி வேணுமா, நான் கேட்கல குழந்தை கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து அனுப்பி கடைக்கு போய் நொறுக்கு தீனி எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிடுறா. இப்படியே அவர் தினமுமே வேலை விட்டு வந்துட்டு அவர் சேர்த்து வச்சிருக்க எல்லா பணத்தை எடுத்தும் மனைவி கேட்கிற எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த பொண்ணு அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா சொல்லியே அவரோட சேர்த்து வச்சிருக்க காசெல்லாம் காலி ஆயிட்டு போயிட்டே இருக்கு. இப்படியே ஒரு மாதிரி வந்து குழந்தையும் இந்த பொண்ணுக்கு வந்து கிடைச்சிருது. இதனாலேயே ஊர்ல இருந்து இந்த பொண்ணோட சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க. வந்த அவங்களும் வீட்டுல இருக்க எல்லா பொருட்களையும் தூக்கி அடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கண்ணு மணிக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இவர் பார்த்துட்டு எப்படா இவங்க ஊரை விட்டு கிளம்பி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டா அவங்க ஊரை விட்டு கிளம்பி போகும்போது இந்த பொண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு உடம்பு சரியில்லாம வேற போயிடுது. நம்ம கணவரே வந்து ஏற்கனவே கஞ்சத்தனத்துல இருக்காரு, கண்டிப்பா சொன்னா நம்மள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே இருக்கா. ஆனா ஒரு தடவை வந்து அவர் வேலை விட்டு வீட்டுக்கு வரும்போது அவ திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மயங்கி இவர் மேல வந்து விழுந்துடுறா. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் காட்டினதுமே அவங்களும் சொல்லிடுறாங்க, இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஆபரேஷன் பண்ணணும், அதுக்காக அஞ்சு லட்சம் ரூபாய் தேவைப்படுது, இல்லாட்டி இவங்களோட உயிருக்கே வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த பெரிய பையனும் ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். உடனே அவங்களும் வந்து பயந்துடுறாங்க. ஏற்கனவே நம்ம கணவர் வந்து அஞ்சு பத்தை வந்து கணக்கு பார்த்துட்டு இருப்பாரு, இதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த பையன் சொல்றான், நீங்க கவலைப்படாதீங்கம்மா, டாக்டர் அஞ்சு லட்சம் தேவை அப்படின்னு சொன்னதுமே அப்பா நேரா வீட்டுக்கு போய் டிவி அதுக்கப்புறமா அவர் சேர்த்து வச்சிருந்த எல்லா பணத்தையும் வந்து ஒண்ணு திரட்டி கரெக்டா வந்து அஞ்சு லட்சத்தையும் கட்டிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆபரேஷனும் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கான். அந்த கணவர் வந்ததுமே அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. அதை கேட்டு அவரும் சொல்றாரு, நோய் எல்லாம் வந்து எதிர்பார்த்து வராது, நான் கஞ்சத்தனமா இருக்கிறது உங்களுக்காக செலவு பண்ணதான், அப்படி ஒரு செலவு வரும்போது என்னோட உயிரே போனாலும் கண்டிப்பா உங்களுக்கு நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. ஒரு ஹாப்பி எண்டிங்கா இந்த ஷார்ட் பிலிமை முடிக்கிறாங்க.